விருத்தாசலத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக பதினோராம் நாள் திருவிழாவினை முன்னிட்டு தெப்ப திருவிழா நடைபெற்றது. முருகப்பெருமான் புஷ்பக விமானத்தில் வந்து தெப்பத்தில் எழுந்தருளினார். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து முருகனின் பேரருளை பெற்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலமான காசியை விட வீசம் அதிகம் என போற்றப்படும் விருதகாசி என்று அழைக்கக்கூடிய அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக பதினோராம் நாள் திருவிழாவான தெப்ப திருவிழா நடைபெற்றது. இதில் புஷ்பக விமானத்தில் சுவாமி வீதியுலா நடைபெற்று புதுப்பேட்டையில் அமைந்துள்ள அம்மன் திருக்குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி நான்கு திசைகளிலும் சென்று பக்தர்களுக்கு காட்சி தந்தார். இக்கோவிலில் பிரகாரம், கொடிமரம், தீர்த்தம், கோபுரம், நந்தி என அனைத்தும் ஐந்து ஐந்தாக இருப்பது சிறப்பாகும். இந்த ஆலயம் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் உள்ளிட்ட பல பெரியோர்களால் போற்றி பாடப்பட்ட திருத்தலமாகும். இந்த தலத்தின் முக்கிய திருவிழாவான மாசிமக திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதன்படி ஆலயத்தில் உள்ள ஐந்து கொடிமரங்களில் கொடியேற்றப்பட்டது. இதில் முக்கிய திருவிழாவான ஆறாம் நாள் திருவிழா கடந்த எட்டாம் தேதி நடைபெற்றது. இதில் இந்த திருக்கோவிலை கட்டிய விவசித்து முனிவருக்கு சிவபெருமான் காட்சியளித்தல் திருவிழா நடைபெற்றது. ஒன்பதாம் திருவிழாவான தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பத்தாம் நாள் திருவிழாவான மாசிமக திருவிழா நடைபெற்று பதினோராம் நாள் திருவிழாவாக முருகப்பெருமான் புஷ்ப பல்லக்கில் வந்து அம்மன் திருக்குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி மூன்று முறை குளத்தை வலம் வந்து நான்கு திசைகளிலும் பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் பாலித்தார். விருத்தாசலம் நகராட்சி சார்பில் நடைபெற்ற இந்த உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் பேரருளை பெற்றனர்.